வழிகாட்டுவதில் வல்லவரான மகர ராசி அன்பர்களே, நீங்கள் சனியை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த ஆண்டு உங்களுடைய கௌரவத்திற்கு ஊறு நேராது. அன்றாட பணிகளில் தோய்வு உண்டாகாது. கடுமையாக உழைக்க வேண்டி வரும். அதனால் பலனும் உண்டாகும். நண்பர்களிடமோ தொழில் சம்பந்தப்பட்ட வகையிலோ வியாபார ரீதியாகவோ யாரிடம் தகராறு வரும்படி நடந்து கொள்ளாதீர்கள். உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். பொருளாதார நிலை பாதிக்கப்படாது. கணவன் மனைவி உறவு களிப்புடன் விளங்கும். உறவினர்களால் ஏற்படும் தொல்லைகளில் ஒரு கட்டுப்பாடு இருக்க இடம் உண்டு. பொதுவாக நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. குறிப்பாக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டிய இடத்தில் அப்படி நடந்து கொள்ள முடியாதபடி நிலைமை உருவாகலாம். எச்சரிக்கையாக இருங்கள். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். பண கஷ்டம் இருக்காது. முதலாளி தொழிலாளி உறவு பாதிக்கப்படாமல் காப்பதில் இரு சாராருக்குமே பொறுப்புள்ள நேரம் இது. உத்தியோக மேன்மை உண்டு. பதவி உயர்வு கிடைக்கும். தேவையான இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புண்டு. தொழிலில் அபிவிருத்திகள் படிப்படியாக ஏற்படும். வியாபாரத்திற்காக புதிய இடம் வாங்குவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். விவசாயிகளுக்கு வில்லங்கம் ஏதும் உருவாகாது. மகசூல் அதிகரிக்கும். இயந்திரம் சார்ந்த தொழில் செய்வோருக்கு லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிறப்பு உண்டாகலாம். பொருளாதார சிக்கல் வராது. தொழில் அபிவிருத்திகள் பாதிக்கப்படாது. மக்கள் சுபிட்சம் சீராக இருக்கும். கட்சி பணிகளில் கள சுறுப்பு ஏற்படும். பேசும் வார்த்தையில் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கலைத்துறை பணிகளில் அன்றாட பணிகள் பாதிக்கப்படாது. சில நன்மைகள் உண்டாகும். தொழில் சிறப்படையும். பொருளாதார நிலையில் பாதிப்பு ஏற்படாது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிரபலமானவர்களுடன் இணைந்து வேலை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். இசை, எழுத்து ஆகிய துறைகளில் பணிபுரிபவர்கள் முன்னேற்றம் காண்பர். பெண்களின் பணிகள் சுறுசுறுப்படையும். குடும்ப அமைதி கெடாது. வேலை செய்யும் பெண்களுக்கு மேன்மை உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு பணிகள் சுமாரான நிலையில் நடைபெறும். சில நன்மைகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதை, உள்ள கோளாறு போன்ற குறைகள் நிவர்த்தியாக வாய்ப்புண்டு. குடும்பத்தில் சுபகாரியம் ஏதேனும் நடக்கலாம். மாணவர்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். பெரியோர் நல்லாசியை விரும்பி பெறுங்கள். நலம் விளையும். கல்விக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் பெறுவர். மருத்துவம், மேனேஜ்மெண்ட் துறை மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு செல்வ நிலையில் எச்சரிக்கையோடு இருந்தால் எதையும் பறிபோகாமல் காத்துக்கொள்ளலாம். மிகுந்த உழைப்பு இருக்கும். வியாபாரிகளுக்கு, விவசாயிகளுக்கு உற்சாக நிலை உண்டு. கலைத்துறையில் அன்றாட பணிகளுக்கு இடையூறு ஏற்படாது. குடும்ப நலம் உண்டு. அரசியல்வாதிகள் மக்கள் நலனில் அக்கறை காட்டுங்கள். நற்பணிகளில் ஈடுபடுங்கள். பேசும்பொழுது அளந்து பேசினால் தொல்லை இல்லை. பெரியோர் ஆசியை விரும்பி பெற்றால் பல விஷயங்களில் இழிவு உண்டாகாது, தப்பிக்கலாம்.
திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பொதுவாக சோதனை உண்டு. குடும்ப நலம் பாதிக்கப்படலாம். அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் உண்டு. பெரியோர் மன வருத்தம் உண்டாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு அளவான லாபம் தடைபடாது. எந்த விதமான இடரையும் சமாளிப்பதோடு கௌரவ குறை உண்டாகாதபடியும் காக்கப்படுவீர்கள். கவலை வேண்டாம். விவசாயிகளுக்கு ஏற்றம் ஏற்படும். குடும்ப நலம் சீராக இருக்கும். அவிட்டம் 1, 2 பாத நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு அன்றாட பணிகளை செவ்வனவே நடக்கும். ஆனால் மிகுந்த முயற்சியின் பேரிலேயே ஒவ்வொரு காரியத்தையும் முடிக்க வேண்டியிருக்கும். வியாபாரிகளுக்கு சங்கடம் வராது. விவசாயிகளுக்கு ஏற்றம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் அகலக்கால் வைக்க இது உகந்த நேரம் இல்லை. வீடு, நிலம் போன்றவற்றில் தகராறு இருந்தால் அதனை சமாதான முறையில் தீர்த்து கொள்ளுங்கள். பயன் தரும். கலைத்துறை பணிகள் சுறுசுறுப்புடன் இருக்கும். குடும்ப நிலம் சீராக இருக்கும். தாம்பத்தியம் மகிழ்ச்சியுடன் விளங்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அனுமன் கோவிலை வலம் வரவும். சிறப்பு பரிகாரம்: வெற்றிலை மாலை கட்டி அனுமனுக்கு சூட்டவும். மல்லிகை மலரை பெருமாளுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்யவும். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. செல்ல வேண்டிய ஸ்தலம் திருப்பதி, நாமக்கல், திருநள்ளாறு. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக.